பதினெட்டு சித்தர்களில் ஒருவரான பாம்பாட்டி சித்தர் இன்னும் இந்த மலையில் இருக்கிறதாக சொல்றாங்க. அது மட்டும் இல்லைங்க, சூரபத்மன்ற ஒரு அரக்கனை கொல்றதுக்கு முருகன் கிட்ட தேவர்கள் எல்லாம் உதவி கேட்க வந்த இடமும் இதுதாங்க. இந்த மலை எங்க இருக்கு என்னன்னு சொல்றேன், மறக்காம நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். முருகனுக்கு மொத்தம் ஆறு படை வீடுன்னு நினைச்சிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லைங்க, முருகனுக்கு ஏழாம் படை வீடாக இந்த மருதமலை இருக்குங்க. கோயம்புத்தூர்ல இருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் லொக்கேட்டா இருக்கக்கூடிய ரொம்பவே ஃபேமஸான இந்த ஒரு மலை ஏழுநூறு எட்நூறு கிலோமீட்டத்தில் உயரத்தில் இருக்கக்கூடிய இந்த ஒரு மலை பன்னெண்டாம் நூற்றாண்டுல கட்டப்பட்ட கோயில் தாங்க இந்த மருதமலை கோயில். அருணகிரிநாதரால திருப்புகழ் பாடல் பட்ட ஸ்தலமாகவும் இருக்குங்க இது. நீங்க இந்த முருகரை பழனியில் எப்படி பாத்தீங்களோ அதே மாதிரி பார்க்கலாங்க. கையில வேலுடன். முருகனுக்கு மயில் தான் வாகனம்னு நினைச்சிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லைங்க, முருகனுக்கு குதிரையும் வாகனமாக இந்த ஒரு மலையில இருக்குங்க. இங்க இருக்க ஆதி முருகர் பின்னாடி பதினெட்டு சித்தர்களில் ஒருவரான பாம்பாட்டி சித்தர் இன்னும் இருக்கதாக சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த பாம்பாட்டி சித்தருக்கு முருகனே பாம்பு ரூபத்தில் வந்து காட்சி கொடுத்ததாக சொல்றாங்க. நீங்க பெரியவங்கள இருந்து சின்னவங்க வரைக்கும் இந்த மருதமலைக்கு போலாங்க. ஏன் சொல்றேன்னா இந்த மலைக்கு போறதுக்கு பஸ் வசதியும் இருக்குங்க. இதுக்கு பத்து ரூபாய் சார்ஜ் பண்றாங்க. கண்டிப்பா நீங்க எல்லாரும் ஒரு முறையாச்சும் இந்த மலைக்கு போயிருப்பீங்க. போயிருந்தீங்கன்னா ஹோம் முருகான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஓகே பாய், நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம்.